வணக்கம் என் பேர் அழகரசன் நான் கட்டிட பொறியாளராக இருக்கிறேன் என்னுடைய தந்தையார் சிறுவயதிலிருந்து இந்த விவசாய பணியிலே செய்து விவசாய பணியை முழுவதுமாக அர்ப்பணித்து எங்களை முழுமாக பட்டப்படிப்பு வரைக்கும் படிக்க வைத்தார் அதனுடைய அடிப்படையில் அவர் முழு தன்னுடைய இறுதி மூச்சு வரை இந்த விவசாயம் செய்த நேரத்தில் ஒரு தவிர்க்க முடியாத விபத்தின் காரணமாக அவர் இறந்துவிட்டபடியால் நான் கட்டிட பணியிலிருந்து இந்த விவசாய பணிக்கு தள்ளப்பட்டேன் ஒரு உதாரணமாக ஒரு ஏக்கரில் நாம் பயிர் செய்தால் எவ்வளவு செலவு செய்கிறோம் எவ்வளவு செலவு நமக்கு ஈல்டு வருகிறது நம்ம எவ்வளோ லாபம் இதுதான் நான் முதலில் பார்த்தது ஏன்னா நான் என்னுடைய தொழிலில் ஒரு கட்டிடம் கட்ட வேண்டும் என்றால் ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒரு கட்டிடம் கட்டணம் என்றால் எனக்கு இவ்வளோ தூரம் செலவான பிறகு இவ்வளோ தூரம் லாபம் கிடைக்க என்ற மனப்பக்குவத்திலே இருந்ததனால் இந்த விவசாயி பணிக்கும் வரும்பொழுது நான் ஒரு ஏக்கரில் நம் பயிர் செய்தால் இவ்வளவு செலவு செய்திருக்கிறோம் எவ்வளோ அதிலேருந்து வருதுன்னு பார்த்தால் ஒரு ஒரு ஏக்கரில் நான் விவசாயம் முப்பத்தஞ்சாயிரம் செலவு பண்ணி நான் ஒரு நல்ல நெல் நடவு செய்தேன் என்று சொன்னால் கூட எனக்கு வருமானம் என்று பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் அல்லது இருபத்தெட்டாயிரம் இதுதான் வருகின்றது செலவு இல்லாமல் இந்த விவசாயத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதை அந்த அதில் உள்ள சிந்தனையை நாட்டி பல விவசாய பெருங்குடிகளிலும் பல நம்ம நன்மாழ்வார் அவர்களின் புத்தகங்களையும் மற்ற விவசாய பெருங்குடி மக்களின் நிகழ்ச்சிகளையும் தொலைக்காட்சியில் நடைபெறும் விவசாயிகளின் உத்திகளுடைய செய்திகளெல்லாம் சேகரித்து நாம் எப்படி குறைந்த செலவில் அதிக மகசூலை பெறுவது எப்படி ஊடுபேருக்கு செய்வது எப்படி என்று உதாரணமாக எடுத்துக்கொண்டால் இப்போ நான் வந்து இப்போ எமளிச்சைன் போட்டிருக்கேன்னா இந்த எமிலிச்சைன் வந்து இருபத்தஞ்சு அடி இந்த பக்கம் இடைவெளி இந்த பக்கம் பதினஞ்சு அடி இடவெளில விட்டு செஞ்சுருக்கேன் இந்த இடைவெளியில் ஏதாவது செஞ்சால் நல்லாயிருக்கும் பொதுவாகவே அதுமாரி யாரும் செய்ய மாட்டாங்க இந்த மாதிரி செய்யணுன்னு நினைக்கும் போது எனக்கு மனதை ஒதித்தது வாழை போடலாம் அப்படின்னு சொன்னாங்க வாழை போட்டால் கூட ஒரு இரண்டு வருடத்துக்கு பிறகு இது தொந்தரவாக இருக்கும் அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோம் இதில் வந்து தர்பூசணி இல்லாட்டி வெண்டைக்காய் கத்தரி இதை மாதிரி வச்சு அதில் ஊடுபறி எடுத்து அதிலிருந்து என்னுடைய வருமானத்தை பெருக்குவது அதில் அதாவது பொதுவாகவே இப்போ அரசாங்கம் என்ன சொல்லுவது என்றால் ஊடு பயிர் இதுதான் அது இந்த முயற்சி ஒரு ஏக்கரில் ஒரு பயிர் மட்டும் செய்தால் போதாது அதில் மாற்று பயிரும் ஊடுபயிராக செய்தால் எங்களுடைய வளர்ச்சியும் விவசாயிகள் வளர்ச்சியும் ஏன்னா பொதுவாக விவசாயம் நஷ்ட நஷ்டம்னு சொல்கிறதோட அந்த நஷ்டத்தை நம்ம எவ்வாறு ஈடு கட்டுறது அந்த மாதிரி வரைக்கும் நான் தள்ளப்பட்டேன் இப்போ முன்காலத்தில் யூரியா பொட்டாஷ் டிஏபி காம்ப்ளஸ் இதெல்லாம் கொடுத்து மண்ணின் ம தன்மைகளை மலட்டுத்தன்மையாக ஆக்கி ஆக்கிவிட்டார்கள் என் தந்தையார் உள்பட உண்மை தான் ஏனென்றால் விவசாயம் செழிக்கணும் விவசாயத்தில் நிறைய மூட்டை போடணும் போனாடா உங்களுக்கு ஏக்கருக்கு ஐம்பது மூட்டை வந்ததுன்னா இந்த நட்டை அறுபது மூட்டை போடணும் அப்போ நான் என்ன பண்ணுறேன் விவசாயிகள் நவீன விவசாய போர்வையில் இது மாதிரி செஞ்சு மண்ணினுடைய மலட்டுத்தன்மை நான் இரண்டாயிரத்தி பதினாறுலேருந்து எந்த ஒரு நவீன உத்திகளும் செய்யாமல் மண்ணில் ரசாயனம் கலக்காமல் இப்போது ச ஆனால் சிரமமாக இருந்தாலும் அதனுடைய ஈல்டு ஏக்கருக்கு அப்பா நாற்பது மூட்டை எடுத்தாலும் இப்போது இருபத்தஞ்சி மூட்டை தான் எடுக்குது ஆனால் நஞ்சில்லா உணவு என்னுடைய நண்பர்களே வாங்கிக் கொள்கிறார்கள் நஞ்சில்லா உணவு நான் மட்டும் உண்டால் போதாது என்னுடைய நண்பர்களும் மற்ற விவசாயிகளும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இதுக்கு பிறகு பார்த்தீங்க என்றால் கடந்த ஒரு மூன்று ஆண்டு காலமாக என்னுடைய அருகே உள்ள விவசாய பெருங்குடி மக்கள் ஓ இப்படியும் செய்யலாம் என்ற நெல்லில் மட்டுமல்ல கத்திரியாக இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி எந்த பயிராக இருந்தாலும் சரி உங்களுக்கு உரம் இல்லாத பயிர்கள் தான் கண்டிப்பாக பிற்காலத்தில் நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும் பசுமை தாயகம் என்கின்ற அமைப்பில் நான் வந்து ஒரு மாநில துணை செயலாளராக இங்கே உள்ள பணிகளை நான் கடலூர் மாவட்டம் முழுக்க நான் செய்து வருகிறேன் பிளாஸ்டிக் சம்பந்தமாகவும் சுற்றுப்புழல் சம்பந்தமாகவும் மதிப்புக்குரிய எங்களுடைய தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி தலைமையில் பல வெளிநாடுகளுக்கும் ஹாங்காங் சிங்கப்பூர் மலேசியா தாய்லாந்து இவைய நாடுகளுக்கெல்லாம் தூய காற்றுக்கான ஆசிய மாநாட்டில் நான் அவர்களுடன் சென்று கலந்து கொண்டு இருக்கின்றேன் அங்கே பலதரப்பட்ட விஞ்ஞானிகள்லாம் இந்த தூய காற்றை பற்றியும் புகை சம்பந்தமாக சொல்லும்போதெல்லாம் அவர்களுடைய பேச்சுக்கெல்லாம் கேட்டு நான் அந்த பசுமை தாயத்தை தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு நான் இங்கே பல விதைகள் செய்தாலும் இந்த விவசாயம் எங்கள் சுற்றுப்பகுதி இந்த வல்லம்பு கிராம பகுதியில் நான் அவர்களையும் நான் மட்டும் முன்னேறினால் போகாதது அவர்களையும் முன்னேற்றணும் அதிக உள்ளதெல்லாம் விவசாயம் செய்யாமல் அவர்கள் சென்னையில் நுண்ணறிவு பிரிவிலும் ஐடிவிலையும் வேலை செய்கிறார்கள் வேறென்றால் என்னையும் செய்ய சொல்கிறார்கள் அவர்களையும் செய்ய சொல்லி நான் வற்புறுத்தி கொண்டிருக்கின்றேன் இப்போதான் அவர்களும் வர ஆரம்பித்திருக்கிறார்கள் அதனால் மற்ற நான் மட்டும் நல்லா இருந்தால் போதாது மற்றவர்களையும் நன்றாக இருக்க இருக்கிறதுக்கான வழிமுறைகள் நான் செய்து கொண்டு இருக்கின்றேன் இப்போதைக்கி நீங்கள் பார்க்குற இடம் வந்து மா மாங்கன்றுகள் பயிர் பண்ணிகிட்ருக்கேன் இது வந்து ஐந்து வருட கன்றுகள் இதில் இங்கே வந்து நான் என்ன பண்ணியிருக்கோம் இமாம்பாசந்து வங்கனப்பள்ளி இந்த ரெண்டுத்தையும் பயிர் பண்ணிருக்கோம் இமாம்பாசந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு கன்றுகளும் வங்கனப்பள்ளி ஒரு எழுநூறு கன்றுகளும் மொத்தம் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் கன்று அளவுக்கு செஞ்சுருக்கோம் சென்ற வருடம் பூத்துது அந்தளவுக்கு காய்கறியெல்லாம் மொதல் மொதல் காய்க்கறனால அந்தளவுக்கு இல்லை இந்த வருஷம் நல்லா பூத்துருக்கு இந்த கன்று மொதல் முதல் போடும்போது போது பார்த்திங்கன்னா நாலு மீட்ரு இடைவெளி இந்த பக்கம் நாலு மீட்ரு இந்த பக்கம் நாலு மீட்ரு இந்த குறுகிய அடர் என்ற மெத்தடில் இதை நாங்கள் பயிர் பண்ணுறோம் முதல்ல பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி அடிக்கு ஒன்று செய்வாங்க ஐம்பது அடிக்கு ஒன்று செய்வாங்க இப்போ உள்ள ஒரு நவீன விவசாயத்தில் அடர் நடுவுன்ற முறையில் நாலு மீட்டருக்கு நாலு மீட்ரு என்ற அளவில் இந்த கண்கள் போட்டு நல்லா குறைந்த உயரத்தில் அப்பப்போ வருஷம் வருஷம் இதை கவாத்து பண்ணிடுறோம் கவாத்து பண்ணி நல்லபடியாக இதுக்கு உரங்கள் உரங்கள்னு பார்த்தோம்னா இதுக்கு நாங்கள் ஆரம்பத்தில் வச்சது ஆட்டு சாணம் மாட்டு சாணம் இது ரெண்டும் தான் நாட்டு அருவர்கள் மட்டும்தான் வச்சோம் அதுக்கப்புறம் கண் வந்து நல்லா கீழே வேறு உண்டி மேலே வரும்போது புங்கம் புண்ணாக்கும் வேப்பம் புண்ணாக்கு இதை இரண்டையும் கலந்து வேறு அருகாமையில் நல்லா பாத்தி கட்டி நல்லா ரவுண்டு பாத்தி கட்டி அதில் வந்து அழகாக வச்சு கண்ணை வள ஊக்கப்படுத்தி மேலே கொண்டு வந்தோம் இந்த புங்கம் முன்னாக்கும் வேப்பம் முன்னாக்கும் பார்த்திங்கன்னா வேப்பம் முன்னாக்கு உள்ள தன்மையை வந்து சிறு கரையான்கள் சிறு பூச்சிகள் எதுவுமே வேர்க்கரையான் இதெல்லாம் சுத்தமாக அதில் வந்து கிட்ட வராது வேப்பம் புண்ணாக்கு வேப்பம் எண்ணெயாக இருந்தாலும் சரி வேப்பம் புண்ணாக்காக இருந்தாலும் சரி கண்டிப்பாக நம்ம இதை பயன்படுத்தணும் அந்த வேர்க்க வேருக்காக நாங்கள் வேப்பம் புண்ணாக்கும் புங்கம் புண்ணாக்கு வந்து கொஞ்சம் சத்து இதற்கிடையில் பார்த்திங்கன்னா எங்கள் வயலில் மணிலா உற்பத்தி பண்ணும் போது வீட்டுக்கு என்ன இடம் போது நம்ம மண புண்ணாக்கு மணிலா புண்ணாக்கு சொல்லுவாங்க பாருங்க அந்த புண்ணாக்கு இதை மூணுத்தையுமே நாங்கள் கலந்து அரைச்சி இதை ஒரு கண்ணுக்கு அரை கிலோ விதம் ஆரம்பத்தில் வந்து நூறு கிராம் வச்சோம் அப்புறம் ஐநூறு வரைக்கும் வச்சு இன்றைக்கு ஐந்தூரோடய கண்ணுங்க இந்த ஐந்து வருட கண்ணும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக நல்லா வந்திருக்கு எல்லாமே இந்த ட்ரிப் இரிகேஷன் போடாமல் பைப் லைனில் தான் போட்டிருக்கோம் ட்ரிப் இரிகேஷன் மாதிரி தான் ஆனால் பைப்பு அங்கே அங்கங்கே பைப் போட்டிருக்கோம் அந்த பைப்பு மூலயமா பார்த்தீங்கன்னா அந்தந்த கண்ணுக்குள்ள தண்ணீர் நீர் மேலாண்மை வைய வைய நல்லா செய்யணுன்றதுக்காக தண்ணீர் சிக்கனமாக பயன்படுத்தணும் தேவையில்லாத இடத்துலையும் தண்ணீர் பாயாமல் கலைகளை ஒழிக்கிறதுக்காக நாங்கள் அது மாதிரி ஒரு சிஸ்டத்தில் செஞ்சுருக்கோம் நல்லபடியாக செஞ்சுருக்கோம் அதேமாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு இந்த பூ வரும் தருணத்தில் பனி காலத்தில் பார்த்திங்கன்னா பூ கொட்டிடுது இதுக்காக இந்த பூச்சிகளுக்கெல்லாம் வேப்பம் எண்ணெய் தான் அடிக்கிறோம் அடுத்து அமிர்த அமிர்தக்கரசல் பஞ்சகாவியம் இதை மூணும்தான் நாங்கள் செய்யுது பார்த்திங்கன்னா இந்த ஈ வந்து ரிங்காரம் கொடுத்து பாருங்கள் தேனீக்கல் வந்து இந்த பூக்களை வந்து உறிஞ்சிது அப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் பூச்சி மருந்தெலாம் அடித்தீங்கன்னா பூச்சிகள் செத்துரும் அந்த ஈக்கல் உட்காராது காலை வேலையில் பார்த்திங்கன்னா இல்லை மாலை வேலை பார்த்திங்கன்னா அந்த ஈக்கல்லாம் நிறையா வந்துடும் நிறையா வந்து பறந்து இந்த பூக்களை உள்ள மகர்ந்த சேர்க்கை நடக்குது அதுக்கு என்ன காரணம்னா நாங்கள் வந்து இது அடிக்காமல் தான் மருந்து அடிக்காமல் இந்த வேப்ப எண்ணெய் பஞ்சகாவியா இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து இதை பயன்படுத்துகிறோம் இந்த இதுதான் எங்களுக்கு முதல்ல கொஞ்சமாக ஈல்டு எடுத்தாலும் இந்த கொஞ்சம் அதிகமாக ஈல்டு வரும் முத முதல்ல இதனால் இதை எப்படி மார்க்கெட் பண்ண போகிறோம் இவ்வளோ தூரம் கண்களுக்கு உள்ள காய்களை எப்படி பண்ண போகிறோம்ன்றது இனிமேல் தான் எங்களுக்கு தெரியல மற்ற விவசாயிகள்கிட்ட நாங்கள் அதை மாங்கு மாங்கு மரம் வச்சுக்களை நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை இன்னும் எப்படி நாங்கள் இதுலேருந்து மேம்படுத்தணும் இது இந்த மாமரம் மாம் பழங்களையோ இல்லை மாங்காய்களோ எப்படி மதிப்பு கூட்டி நாங்கள் விற்கணுன்றதையும் நாங்கள் பல பட்டில் கேட்டுட்டு தான் அதை தெரிஞ்சுக்கணும் நாங்கள் நிறையா கேட்டுருக்கோம் கரையா நிறைய பேர் உதவி செய்கிறான்னு இருக்காங்க எங்கள்கிட்ட நாங்கள் திருப்பத்தூர்லேருந்து இந்த கன்று வாங்கிட்டு வந்தோம் எங்கள் பகுதியில் இந்த கன்று கிடைக்கல இது வந்து ஆனால் ஒரு ஒட்டு வெரைட்டி தான் இது நாட்டு மரம் கிடையாது ஆனால் ஒட்டு வெரைட்டி இதில் வந்து அவங்க கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா கன்று கொடுத்தாங்க எண்பது ரூபா கண்ணே மூணடி ஒயராக இருந்தது ஐந்து உடலில் பார்த்திங்கன்னா ஏழு எட்டு அடி அளவுக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு நல்லா காய்கறெல்லாம் நல்லா ஷைனிங்காக இருக்குது சிறு சிறு தொந்தரவுகள் வருது எங்களுக்கு அந்த இந்த மரத்துலேயே பார்த்திங்கன்னா கரையாக நரிக்கிறது ஏதோ ஒரு மொத்தம் இந்த பிசினி வண்டு தொலைப்பான் இந்த மாதிரிலாம் எங்களுக்கு என்ன சூழ்நிலை வருது அதை வந்து சில இடத்துல வந்து நாங்கள் நான் விஞ்ஞானம் இதுலேயும் கூட இந்த பூக்கள் பார்த்திங்கன்னா இந்த பனியில் கருகுது அதுக்கு என்ன செய்கிறதுன்னு நாங்கள் நிறைய பேரை கேட்டிருக்கோம் இந்த இந்த பூவை பார்த்திங்கன்னா இப்போ இது நல்லாயிருக்கும் இது இப்போ நல்லா இருக்கும் சிலது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருகின மாதிரி இருக்குது பாருங்கள் பனியில் கருக்கிறது வந்து இயற்கை அதே வந்து பூச்சி தாக்கல் பண்ணுது இப்போ இங்கே பார்த்திங்கன்னா அதே பாருங்க இதே பாருங்கள் இது நல்ல பூ அந்த பூவில் இங்கேருந்து நல்லா காஞ்சி போய் வந்து அப்புறம் இங்கே துளுர் இருக்கு பாருங்க அப்போ பூ இங்கேருந்து அந்த நோய் தாக்குதல் நடந்துக்கிட்டே இருக்குது இங்கே வந்தாலும் சுத்தமாகிடும் அது ஆரம்பத்தில் கண்டு அறிஞ்சு அதுக்கு என்ன நோய்கும் பார்த்து அது இயற்கை வழியில் நாங்கள் என்ன பூச்சி அந்த கஞ்சாக்காய் அடிக்கிறதா இல்லை வேறு என்ன செய்யறதுன்றது யோசனை பண்ணி பார்த்து அதை அடித்தால் தான் காய் நிற்கும் இல்லாட்டி அதில் கண்டிப்பாக நிற்காது இது இது மாதிரி தாக்குதல் இப்போ கம்மியாக தான் இருக்குது அது இயற்கை பூ மருந்துனால் ஏதாவது கட்டுப்படுத்த முடியுமா இல்லை செயற்கையாகவே இப்போ வர கோடை காலத்தில் தானாகவே சில பார்த்திங்கன்னா ஒரு பொறி வண்டு இருக்குன்னா அதுக்கு இயற்கை வழியாக தான் வரும் ஒரு வண்டுக்கு இன்னொரு வண்டு அது போல் தான் இருக்கும் அதுபோல் தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு முழுக்க முழுக்க நாங்கள் இயற்கையில் வேலையச்சு வச்சதை வந்து ம மக்களுக்கு வந்து இயற்கை முறையில் இந்த மாம்பழங்களை சென்ற வருடம் பார்த்திங்கன்னா அவ்வளவு டேஸ்ட்டு வெளியில் நாங்கள் வாங்கி சாப்பிட்றதுக்கும் இங்கே உள்ள சாதாரணமாக குறைந்த ஈல்டாக இருந்தாலும் வாங்கி நண்பர்கள்ட்டையும் உறவுகளையும் கொடுக்கும் போது அவ்வளோ இனிப்பாக இருந்தது அவ்வளோ சுத்தமாகவும் சுகாதார முறையிலே நாங்கள் செஞ்சுருக்கோம் நல்லபடியாக அது வரும் இந்த வருடமும் நன்றாக வரும்ன்ற நம்பிக்கையோட நாங்கள் களத்தில் இருக்கோம் இப்போ பார்த்திங்கன்னா இப்போ இது பூ பூக்கும் தரணும் இது எப்போ கவாத்து பண்ணுறதுன்னா இது காயெல்லாம் காய்த்த பிறகு குளிர்காலம் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவாத்து பண்ணிவிடுவோம் கவாத்து பண்ணுறது வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு கவாத்து பண்ணுறோம் கவாத்து பண்ண பிறகு நல்லா கிளைகள் வெடித்து நல்லா பூ கொழுந்து வந்து நல்லா எங்களுக்கு பூ பூக்கும் நல்லா கொழுந்து விட்டு பூ பூக்க சமயத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பூச்சிலாம் அடிக்கும் போது ஒன்றுமே புரியாது மனசு ஒடிஞ்சு ஐயோ என்ன பண்ணுறதுன்ற ஒரு கட்டத்தில் இருக்கும்போது அந்த அருகே உள்ள விவசாயத்தில் பார்த்தீங்கன்னாவே அதை பகிர்ந்துப்போம் பகிரும்போது ஐயா நீ அதெல்லாம் ஒன்றும் வானா உடனே ஒரு நோக்க நோக்குறானடி ஒரு வரணப்பாசடி அப்படின்னு ஈஸியாக சொல்லுவாங்க அது அடித்தா உடனே அந்த பூச்சிகள் இறந்துடும் அதில் ஒன்றும் இல்லை ஆனால் அந்த மருந்தாகப்பட்டது இந்த பூக்கள் இருக்கும் பூக்கள் உள்ள காய்கள் கண்டிப்பாக உ ஊடுருவோம் அந்த காய் வந்து நஞ்சு உண்டை காயாக தான் இருக்கும் இப்போ நாங்கள் வெளியில் வாங்குறதுலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நஞ்சு உண்டை பழமாக தான் சாப்பிடுவீங்க எங்களை மாதிரி இயற்கை வேளாண்மை இயற்கை விலைப்பட்ட பொருளை கண்டிப்பாக நீங்கள்லாம் வாங்கி பயன்பட்டு நஞ்சிலாக உணவு பெற்று நீண்ட ஆயுளுடன் கண்டிப்பாக நீங்கள் வாழணும் இப்போ நீங்கள் பார்க்கறது கொய்யா இந்த கொய்யாவில் பார்த்திங்கன்னா மூணு விதமான கொய்யா நாங்கள் போட்டிருக்கோம் சிகப்பு கொய்யா கிரிக்கெட் பால் அலகாபாத் இந்த மூணு வகையான கொய்யா போட்டிருக்கோம் இது பார்த்திங்கன்னா ஆறு அடிக்கு ஒன்று போட்டிருக்கோம் இது அடர்நரு முறையில் ஆறு அடிக்கு ஒன்று தான் ஆறு அடிக்கு ஒன்று பார்த்திங்கன்னா நெடுக்க ஆறு அடிக்கு ஒன்று போட்டிருக்கோம் ஃபுல்லாகவே ஆறுக்கு ஆறு மத்தாடில் ஒரு மூணு ஏக்கரில் ஒவ்வொரு ஏக்கர் சிகப்பு ஒரு ஏக்கர் அழகாக பார்த்து ஒரு ஏக்கர் கிரிக்கெட் பால் அதில் போட்டிருக்கோம் எங்கள் பகுதியில் இது ஒரு ஆரம்பக்கட்ட முயற்சி அப்படி தான் நாங்கள் சொல்லணும் ஏன்னா நாங்கள் வெளியில் பார்த்ததுனால போட்டு பார்ப்போன்ற முயற்சியில் பண்ணோம் மூன்று வருடத்துலேயும் நல்ல பலன் கிடச்சிது மூணு வருஷம் ஆகும்போதே நல்லா கிடச்சிது ஆனால் இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கவாத்து பண்ணிருக்கோம் கவாத்து பண்ணதுனால உங்களுக்கு இந்த மாதிரி தெரியுது இது பார்த்திங்கன்னா இந்த தண்ணி மூலயமா பைப்பு மூலயமா நாங்கள் தண்ணி பாய்ச்சி இந்த கண்ணுகள் வச்சு கிளம்புறதுக்கு வேப்பம் முன்னாக்கு புங்க முன்னாக்கு இதை தான் நாங்கள் வச்சோம் ஆட்டு சாணம் மாட்டு சாணம் இது தான் உரம் வேறு எதுவுமே வைக்கல இதில் நல்லா கிளம்பி வந்து இதோட மூணு வருடம் முடிஞ்சு நான்காவது வருடம் வந்துச்சு இரண்டு நடம் க கவாத்து பண்ணுறோம் கவாத்து பண்ணுறதுடைய காரணம் என்னென்னா நல்ல பக்க கிளைகள் வந்து நல்லா வெடித்து நிறைய பூக்கள் போடுது ஒன்று அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப உயரமாக போகாமல் காய்கள் பிரிக்க கஷ்டப்படாமல் ஈஸியாக என்னுடைய உயரத்துக்கு அளவு அதிகபட்சம் ஆறு அடி ஏரடி அளவு தான் இருக்குது காய்கள் பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது அதனால தான் கவாத்து பண்ணி நல்லா பக்கக்கலையை வெடித்து நல்லா எங்களுக்கு பூவு பிஞ்சுகள் நிறையா வைக்கிது இந்த அடர் நடுவு வந்து ஒரு பெரிய மரமாக ஆகிறதோட அடர் அறுவு வந்து கண்டிப்பாக எல்லா விவசாயிகளும் கண்டிப்பாக செய்யணும் குறைந்த இடத்துல அதிக மகசூல் பண்ணுற இடம் இது தான் இதில் கொய்யா நல்லா செய்கிறோம் நல்லா இயற்கை முறையில் தான் பண்ணுறோம் இது வரைக்கும் இங்கே செயற்கைக்கே வேலை இல்லை இந்த கொய்யாவுக்கு வந்து அதிக ஈரப்பதமும் இருக்கக்கூடாது அதிக காய்ச்சலும் இருக்கக்கூடாது அது தக்க மாதிரி இந்த ஈரப்பதத்தில் அப்பப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு நல்லா தண்ணீர் விட்டு நல்லா அதை குளுமைப்படுத்தி திருப்பி அதை கொஞ்சம் உரம் வச்சுட்டோன்னு வச்சுக்கேன் நல்லா செடிமையாக இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் உரமே வைக்கல கவாத்து பண்ணதோடு சரி கவாத்து பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா மாமரம் பார்த்தீங்கன்னா குளிர் காலத்தில் கவாத்து பண்ணணும் இதை பார்த்தீங்கன்னா வெய்ய காலம் இப்போ தை மாதம் இந்த ஜனவரியில் கவாத்து பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க குளிரும் பனியும் கலந்த நாளாக இருந்ததுன்னா ரொம்ப இயற்கைக்கு நல்லாயிருக்கும் அதில் தான் இந்த கவாத்து நம்ம பண்ணுறோம் இந்த கவாத்து பண்ணி இதே பாருங்கள் ஒரு பதினஞ்சு நாள் கூட ஆகலை நல்லா இந்த இடத்தெல்லாம் நல்லா பூத்து வந்துச்சு இன்னும் இன்னும் கொஞ்சம் நாளில் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பூக்கள் இது பூக்களோட வந்துடும் நல்லா மகந்த சேர்க்கை நடந்து நல்லா காய்களும் பார்க்கும் அதே போல் எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த ம கொய்யாவில் பார்த்திங்கன்னா அந்த அழகா பார்த்துன்ற வெரைட்டி எங்கள் மண்ணுக்கு நல்லா காய்க்குது நல்லா இனிப்பாகவும் இருக்குது காய்கள் திரண்டு நல்லா பெருசு ஒரு காய் பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்குலாம் கூட காய்க்கல் வருது அதுமாரி அரிதாக கிடைக்கக்கூடிய சிகப்பு தாய்லாந்து கொய்யா சிகப்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க அந்த சி வைட்டமின் அதிகம் உள்ள இந்த கொய்யா நீங்கள் அருகே உள்ள கிராமமாக இருந்தாலும் சரி அருகே உள்ள நகரத்திலும் நல்லபடியாக நல்லா எங்களுக்கு வந்து ஒரு பயன்பெறும் வகையிலும் போது அதே போல் எங்கள் பகுதியை கொய்யா வந்து மக்கள் விரும்பி கேட்டு வாங்குகிறாங்க அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த கவாத்து பண்ண பிறகு இந்த பூ வந்த பிறகு சின்ன சின்ன பூச்சிகளும் மற்ற இதுகளும் தாக்குதலுக்கு கிடைக்குது அந்தமாதிரி அப்போ மீன் மூலியம் இல்லாட்டி பஞ்சகாவியா இதை அடித்தாவே ஓரளவு பூச்சிகள் கட்டுப்படுத்தி ஆகிடுது அதிலே எங்களுக்கு போயிடுது இந்த ஆனால் பார்த்திங்கன்னா காய் நல்ல ஷைனிங் வருது மீன் அழைமழையும் பஞ்சக்காவியெல்லாம் அடித்த பிறகு பார்த்திங்கன்னா அதோட அந்த அமிர்த கரைசல் இருக்குது பாருங்கள் அதுதான் தேவாமிர்தம் அமிர்தம் அந்த அமிர்த கடைசியல் அடித்தோம்னா காயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா திரண்டு நல்லா உருண்டு ஷைனிங்காக இருக்குது எப்படி வந்து இப்போ ஆப்பிள்லாம் பார்த்திங்கன்னா ஷைனிங்காக ஆகிறதுக்கு ஒரு மேலே மெழுகு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல அதுபோல் இல்லாமல் இயற்கையிலே இந்த அமிர்த கடைசெல்லாம் அடித்தோம்னா காய் நல்ல ஷைனிங்கு எடுத்து கடித்து பார்த்தோம்னா நல்ல இனிப்பாகவும் இருக்குது அதேமாதிரி பூச்சிகள் தொந்தரவு அதிகம் இல்லை இப்போ நீங்கள் பார்க்க சுற்றி பார்த்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா அதிகம் பூச்சி இல்லாத நஞ்சு இல்லாத கொய்யா தான் இது இந்த விட நிறையா நிறையா காய்க்கும் அதே போல் இந்த அடர் நறுவை பற்றி சொன்னால் இந்த ஆரடிக்கும் ஒன்று உள்ளது பார்த்திங்கன்னா ஒரு கொய்யா எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஈடுக்கு முப்பது கிலோ அளவுக்கு காய் காய்க்குது ஒரு கிலோ பார்த்திங்கன்னா எங்கள்கிட்ட வந்து வியாபாரி எடுக்கிறது பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் எடுக்கிறாங்க இருபத்தஞ்சி எடுத்தாங்கன்னா எங்களுக்கு மிகவும் சந்தோஷம் பதினஞ்சு எடுக்கும் போது பரவாயில்ல அப்படின்வான் ஏன்னா வீணாக போவோமே பரவாயில்ல எடுத்துகிட்டு போயிடுறாங்க அதிலே கொஞ்சம் பேர் அந்த பழ பழங்கள் எடுக்கும் போது கா எனக்கு என்னை பொறுத்தவரை கொய்யா பழம்னு பேசுவாங்க ஆனால் கொய்யா பழத்தோட கொய்யா தான் நல்லாயிருக்கு திங்க திங்கிறதுக்கு நல்லாயிருக்கு உடம்புக்கும் ஆரோக்கியமானது வந்து கொய்யா காய் தான் அதனால் இந்த பகுதியில் வந்து நாங்கள் புதுமையாக செஞ்சுருந்தால் கூட இந்த கொய்யா வந்து நல்லபடியாக எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு விவசாயத்தில் முன்னேற்றத்துக்கான அது இயற்கை விவசாயத்தில் எங்களை முன்னேற்றத்துக்கான வழி இந்த கொய்யா ஒரு காரணமும் உண்டு ஏன்னா மா மாமரங்கள் வந்து வருஷத்துக்கு ஒத்திப்பு கொடுக்குது எலுமிச்சை எலுமிச்சை வந்து ஒரு வருஷத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்குது ஆனால் கொய்யா வந்து இரண்டு சமயம் கா காய் காய்க்குது இரண்டு விட நாங்கள் இதை பறித்து நாங்கள் விற்கிறோம் இந்த கொரோனா தொடி நோய் தொற்று காலத்தில் தான் சரியாக செய்ய முடியல ஆனால் இந்த நேரம் நோயெல்லாம் தொற்று குறைவாயிட்டுது அதனால் கண்டிப்பாக இதில் தன்னிறைவு அடைவோம் என்பதில் எல்லாம் மாற்றம் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்போ அதிகப்படியான கொய்யா விளைச்சல் அதிகமாகிட்டுதுன்னா சுற்றுப்புற நகரங்களில் வாங்குறது கம்மியாக இருக்கும் வெளியில் எப்படி அனுப்புறது மற்ற நகரங்களுக்கு அனுப்புறது என்றதை எங்களுக்கு கொஞ்சம் அது ஒரு இதாக இருக்கும் போது அந்தமாரி அந்த அந்த கூழ்கள் தயாரித்து அந்த ஜாம் தயாரிக்கிறதுக்கான அவங்களுக்கு அந்த மூலப்பொருள் நம்ம எப்படி அனுப்புறது அப்படின்னு சொல்லி நாங்கள் அந்த தொடர்பில் இருக்கோம் அவங்க சில கண்டிஷன்லாம் எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க நாங்களும் அதுக்காக கேட்டிருக்கோம் அவங்க இந்த நஞ்சியெலாம் இயற்கை உணவு முழுக்க இயற்கையாக தான் இருக்கணும்னு இருக்காங்க எங்கள் வயலையும் வந்து பார்த்துருக்காங்க அதனால் இயற்கையாக தான் இருக்குது அதனால் கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க அந்த ஜாமுக்காக எங்களை கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க இங்கே உள்ள மக்களுக்கு கொடுத்தது போக அதிக விளைச்சல் வரும் பட்சத்தில் நாங்கள் கண்டிப்பாக அந்த ஜாம் தயாரிக்கிற கம்பெனியும் தொடர்பு கொண்டு இதை கொடுக்கறதுக்காக நாங்கள் தயாராக உள்ளோம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பதரிலேருந்து ஒரு பத்து ஏக்கர் எங்களில் நிலம் இருக்குது அந்த நிலத்தை பார்த்திங்கன்னா எலுமிச்சை ஒரு ஒரு ஏக்கரில் போட்டிருக்கோம் ஒரு நாலு ஏக்கரில் நெல் நடுவோம் அந்த நெல் பார்த்திங்கன்னா நெல் அறுத்த பிறகு அதில் உளுந்து பயிர் பண்ணிருக்கோம் இப்போ நெல் நாங்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா முதல்ல ஆள் வச்சு நட்டுருந்தோம் இப்போ அதே மாதிரிலாம் எல்லாமே மிஷின் பதினேழு நாளில் மிஷின் வச்சு நடுறோம் களை எடுக்கிறதும் குழந்தை நட்டுற வச்சு மிஷின் வச்சே களை எடுக்கிறோம் கொஞ்சம் நவீனமாக கொஞ்சம் செய்கிறோம் அதில் பார்த்திங்கன்னா களை ஓரளவு நல்லா கட்டுப்படி ஆகுது நெல் நடவு நட்ட பிறகு உளுந்து உளுந்துக்கு பார்த்திங்கன்னா நல்ல வெரைட்டிகள் தான் வம்பன் கொடுத்துருக்கோம் ஆடுதுறை நாலு ஆடுது திண்டிவனம் அஞ்சு இதெல்லாம் நாங்கள் போட்டிருக்கோம் திண்டிவனம் மூணு இதெல்லாம் இதெல்லாம் ஒவ்வொரு வெரைட்டி ஒவ்வொரு வெரைட்டியும் பார்த்திங்கன்னா அதில் இப்போதைக்கு வம்பன் கொஞ்சம் நல்லா எங்கள் மண்ணுக்கு நல்லா வருது அதேமாதிரி திண்டிவனம் மூணு நல்லா வருது ஆடுதுறை நாலு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் மண்ணுக்கு நல்லா உளுந்து நல்லா வருது இப்போ வந்து உளுந்து சீசனு உளுந்து போட்டு அர்ப்பர்த்த பிறகு உளுந்து போட்டு நல்லா உளுந்து கிளம்பி நல்லா வந்திருக்கு அது கண்டிப்பாக நல்லா நல்லா விளைச்சலை கொடுக்கும் அதில் பார்த்தீங்கன்னா உளுந்து பார்த்தீங்கன்னா இந்த சூடா மோனசு நுண்ணுயிரெலாம் வேளாண்மையில் கொடுக்குறாங்க அதெல்லாம் பார்த்திங்கன்னா மணலில் கலந்து தண்ணி பாய்ச்சும் போதே இயற்கையாகவே தூவ சொல்கிறாங்க அதை பார்த்திங்கன்னா அதிலே அந்த வேளாண்மை பல்கலைக்கழகம் கோயம் கோயம்புத்தூர் பார்த்திங்கன்னா அவங்க வந்து பயிர் வண்டர் அந்த ஒன்றரை கொடுத்து அதை நல்லா தெளிக்க அப்படின்றாங்க அதில் பார்த்திங்கன்னா பூச்சிக்கொல்லிக்கும் பூச்சிக்கொல்லி ஆகிடுது நல்லா ஊக்கி அந்த இலைகள் முன்னூட்டம் வழியாக இலைகள் வந்து அதை நல்லா எங்களுக்கு வந்து வைத்து நல்லா பூக்கும் திறனை பூக்கும் திறனை கொடுத்து நல்லா காய்கறி காய்த்து உளுந்து நல்லா வரதுக்கு அந்த ஒன்றர் நல்லாயிருக்கு சூடாமோனஸு இயற்கை நுண் ஊக்கிகள் கொடுக்குறாங்க பாருங்க அதெல்லாம் நல்லா எங்களுக்கு உளுந்துக்கு நல்லா எடுக்குது அதுமாரி மதிப்பு கூட்டி விற்கலான்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் முயற்சியில் இறங்கியிருக்கோம் அது எலுமிச்சியாக இருந்தாலும் சரி உளுந்தாக இருந்தாலும் சரி நெல்லாக இருந்தாலும் சரி நாங்களே அதை பயிர் பண்ணி வைத்திருந்து அதை நன்றாக விளைவிக்கும் போது நேரடி கொள்முதல் நிலையத்திலோ இல்லை தனியார் விவப்பாயிட்டையோ நெல்களையோ உளுந்துகளோ இதை மதிப்பு கூட்டி விற்றா லாபம் நல்லா கிடைக்கும்ன்ற இதை இப்போல்லாம் அரசே மதிப்பு கூட்டு தான் விற்க சொல்கிறதுக்கு அந்த ஆர்வலர் குழுக்கள் கூட சொல்கிறாங்க இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வயலை சுற்றி தென்னை மரம் வச்சுருக்கோம் நாங்கள் அந்த தென்னை மரம் பார்த்திங்கன்னா முதல்ல நல்லா இருந்தது இப்போல்லாம் பார்த்திங்கன்னா துளை வண்டு கருவண்டு பார்த்திங்கன்னா மட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா கூம்பு வடிவில் கட்டாகும் இந்த வண்டுகளெலாம் வேர்லே பார்த்திங்கன்னா வேர்கரையை மாதிரி இருக்கும் ஒரு சின்ன ஒரு துணியில் மருந்துகளை நினைத்து அந்த வேர்லே கட்டினாவே அதனுடைய சாரம் மேலே ஏறி அந்த கருவண்டுகள் போகிறது விளக்கு பொறி அந்த விளக்கு பொரிய வச்சு அந்த கருவண்டுகள்லாம் பிடிக்கிறோம் நவீன முறையில் விளக்கு பொறி தான் இப்போதைக்கு அதை ஈஸியாக அந்த விளக்கு பொரியை வச்சு அந்த கருவண்டை ஈர்க்கும் வகையில் ரிங்காரம் விட்டும் வகையில் சவுண்டில் கொடுத்து அதை ஈர்த்து அந்த வண்டுகளை நாங்கள் தொட்டியில் வச்சு அதை அழித்து கொண்டிருக்குவோம் பொதுவாக பார்த்திங்கன்னா தென்னை மரம் வந்து அதிக மகசூல் தரும் வாழடி வாழைன்ற மாதிரி தென்னை மரம் வந்து ஒரு மரம் வைத்தோம்னா அது ஆண்டாண்டு காலத்துக்கு இளநியாகவும் தேங்காயாகவும் தென்னம் கீற்றாகவும் மக்களுக்கு நிறைய வகையில் பயன்படுவது அது ஒரு இது அதை ஒவ்வொரு கிராமத்திலும் பதினா பார்த்திங்கன்னாவே ஒரு ஏக்கருக்கு ஒரு இருபது தென்னமரமாவது கிராமத்தில் வச்சுருப்பாங்க இப்போ எங்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு அறுபது எழுபது தென்னமரமே வச்சுருக்கோம் நாங்கள் அதில் பார்த்திங்கன்னா இதுக்கு எந்த இதுவுமே நாங்கள் அது செயற்கைக்கே வேலை இல்லை தென்னை காய்களை வைத்து இயற்கை தேங்காய் எண்ணெயை அதுதான் நாங்கள் பயன்படுத்துகிறோம் இயற்கையை தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறோம் சமைக்கிறதுக்கும் நாங்கள் இயற்கையை தான் பயன்படுத்துகிறோம் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் அந்த இயற்கை எண்ணெயை தான் நாங்கள் கொடுத்து தென்னை மரம் உங்கள்ட்ட தென்னை மரத்தை பற்றி அதிகம் சொல்லலாம் இந்த வே இயற்கை வேளாண்மை விவசாயத்தை ஒரு காலமும் கைவிடாமல் முன்னோற்றுவோம் மண் மண் பயனுற கண்டிப்பாக விவசாயத்தை முன்னேற்றுவோம் என்பதை பெருமை கூறி நன்றி வணக்கம்